உதயநிதி annamalai Vijay இவர்களின் அரசியல் துவக்கம் பற்றி உங்கள் கருத்து.
உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அரசியல் பரம்பரையிலிருந்து அவர். ஸோ அவருக்கு உண்டான அரசியல் பின்பலம், கட்சி பலம் எல்லாமே அவருக்கு இருந்தது. ஸோ அதனால அவருக்கு உண்டான ஒரு நல்ல தொகுதியும் அவருக்கு கிடைச்சதால 2021 தேர்தலில் வெற்றி பெற்று அவர் அமைச்சரும் ஆயிட்டாரு. ஸோ அவரை பொறுத்தவரை அவருடைய அரசியல் பாதை, அரசியல் துவக்கம் ஒரு பெரிய சங்கடங்களோ இல்லை பெரிய பிரச்சனைகளோ இல்லாம தான் அவர் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. நீங்க அடுத்ததா பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள், அது ரஜினி அவர்கள் கட்சி ஆரம்பிக்காத பட்சத்தில் அவர் வந்து பாஜகவில் இணைந்து அவர் மாநில தலைவராகி 2 தேர்தலில் போட்டியிட்டிருக்கார். ஆனால் அந்த 2 தேர்தலையும் தோல்வியிட்டிருக்கிறார்ன்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அவரோட பாதை வருங்காலத்துல கூட அவ்வளோ எளிதாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. 2026 சமயத்துல மத்தியில என்ன மாதிரி நிலைமை இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய வருங்காலம் இருக்கு tamilnadu ல, முதலமைச்சர் அளவுக்கு வருவாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. பட் போக போக தான் நம்ம பார்க்கணும் இதை.
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆனா அவர் வந்து தேர்தல் அரசியலுக்கு இன்னும் வரல. ஸோ அதனால அவர் தேர்தல் அரசியலுக்கு எப்படி வராரு, யாருக்காக வராரு, எதை சொல்லி வராரு? பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் அரசியலுக்கு வரேன்னு வரேன்னு சொல்லி வராம போனதையும் நம்ம tamilnadu பார்த்திருக்கு. அவர் தேர்தல் அரசியலுக்கு வரட்டும், வரும்போது அவரு தான் சிஎம் ஃபேஸ்ன்னு சொல்லி வராரா, இல்ல ஒரு கூட்டணியோட போய் ஒரு சப்பார்டினேட் ஃபோர்ஸா இருக்க போறாரான்றது நமக்கு இன்னும் தெரியாது. அந்த கட்சியோட கொள்கை என்னன்றதும் நமக்கு தெரியாது. ரஜினி அவர்களே அவர் வரேன்னு ஒரு சமயத்துல சொல்லிட்டு இருந்தாரு. அந்த காலகட்டத்துல அவர் 234 தொகுதியில நிற்பேன்னு தான் சொன்னார். ஸோ அட்லீஸ்ட் அவர் வந்து ஒரு பிரைமரி ஃபோர்ஸா வருவேன்ற மாதிரி தான் பேசினாரு. ஆனா இன்று வரைக்கும் விஜய் அதை பத்தி பேசவில்லைன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை வச்சுதான் அவரோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும்.
அரசியலுக்கு வரவே மாட்டேன் என்று சொன்ன உதயநிதி இன்று கட்சியிலும் ஆட்சியிலும் முக்கிய பொறுப்பில் வகிக்கிறார். அவர் சொல்லும் வார்த்தைகளின் மீது மக்கள் எப்படி நம்பிக்கை வைப்பார்கள்?
அரசியலே ஊறி போன ஒரு குடும்பம். வரமாட்டேன்னு சொன்னவர் ஏன் வந்தார் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல மனமாற்றம் வரலாம். வராருன்னா மக்களுக்காக நிக்கிறாரா இல்லையான்னு கேள்வி கேளுங்க. அவர் திருவல்லிக்கேணில இந்த விஷயம்லாம் சரியா செய்யல, அரசியல் பின்புலம் இல்லாதனால தான் அவர் இப்படி ஆயிட்டாரு, அரசியல்ல கத்துக்குட்டி, அதனாலதான் திருவல்லிக்கேணி இப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
இந்த மூவரின் அரசியல் நோக்கம்.
உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் நோக்கம் என்னன்னா, படிப்படியா அவரோட அப்பாவோட நிலைமை அடையணும்னு தான் அவரோட அரசியல் நோக்கம். வேற என்ன இருக்க முடியும்? இன்னும் ஒரு 2-3 வருஷத்துல அவர் துணை முதலமைச்சராக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் என்னைக்கு stalin அவர்கள் அந்த பதவியை விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அன்று முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் அவரோட இலக்கு. annamalai அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் என்ன இருக்கணும்னா 2026 தான் அதை நிர்ணயம் பண்ணும். இன்றைய நிலையில அதிமுக பாஜக வேணான்னு சொல்றாங்க. ஆனா பாஜகவோட மத்திய தலைமை இன்று வரை எங்களுக்கு அதிமுக வேணான்னு சொல்லலை. இன்ஃபேக்ட் தமிழிசை அவர்களும் வேணான்னு சொல்லலை, நயினார் நாகேந்திரனும் வேணான்னு சொல்லலை, annamalai அவர்கள் மட்டும்தான் வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுதான் இப்ப பிரச்சனையே tamilnadu ல. இதுக்கு வந்து 2024 எலெக்ஷனே உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். அவர் வந்து ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அதிமுகக்காக மத்திய தலைமை. அதுக்கப்புறமும் சென்னை வந்தபோது செய்தி என்னன்னா, அவங்க ராஜ்பவன்ல இவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எடப்பாடி அவர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, வரல அப்படின்னு தான் annamalai யை சொல்றாரு. அதிமுகவோட கூட்டணின்னு போச்சுன்னா பாஜகவுக்கு annamalai யோட நிலை என்ன ஆகும்? அவர் வந்து என்ன சொன்னாரு? இது என் அரசியல், என் பாணி, என் ஸ்டைல்னு சொன்னாரு. 25 சீட்டு வின் பண்ணுவேன்னு சொன்னாரு. வின் பண்ணலன்னா என்ன வந்து கேளுங்கன்னு சொன்னாரு. 25 சீட்டு வின் பண்ணாரா? annamalai அவர்களோட அரசியல் எதிர்காலம்ன்றது பாஜக, அமித்ஷா, நரேந்திர மோடி அவர்கள் கையில தான் இருக்கே தவிர, annamalai என்ன பண்ணினாலும் tamilnadu ல கூட்டணி கட்சிகள் யாரு, கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்கலாம், இது எல்லாமே மத்திய தலைமை தான் டிசைட் பண்ணும். அது மத்திய தலைமை நான் சொல்றது அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் தான் டிசைட் பண்ணுவாங்க. இன்றைய நிலையில அவங்க annamalai யை சப்போர்ட் பண்றாங்கன்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனா நாளைக்கு அந்த நிலை மாறலாம். ஸோ மூன்றாவதாக நீங்க விஜய்க்கு என்ன இலக்குன்னு கேக்குறீங்க. அது வந்து விஜய் அவர்கள் தான் சொல்லணும். ஏன்னா முதல் தடவை வராரு. ஸோ அவர் 234 தொகுதியிலும் போட்டியிடுறாருன்னு சொன்னாருன்னா அப்ப நம்ம சொல்லலாம் டெஃபினட்டா அவர் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைச்சுதான் வராருன்னு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு தனி மாசு இருக்கு, அவருக்குன்னு ரசிகர் பலம் இருக்கு. அவர் வந்து ஒரு சபார்டினேட் ஃபோர்ஸோ இல்ல செகண்டரி ஃபோர்ஸா போவாருன்ற எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அது அவர் தான் சொல்லணும்.
முதல்வர் பதவி திரு உதயநிதிக்கு ஆசையா நோக்கமா?
அரசியல் நோக்கம், ஆசை எல்லாமே அது ஒண்ணுதான். அதுல பெரும்பாலான மாநில கட்சிகள்ல குடும்பம் தான் கட்சியை நடத்துது. அது ஒரு நிதர்சனமான உண்மை. அதிமுக ஒரு விதிவிலக்குன்னு சொல்லலாம். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சார் கொள்கை வேறுபாடு இருக்கு? ரெண்டு பேரும் நீட் வேணான்றாங்க, ரெண்டு பேரும் இருமொழி கொள்கை போதுன்றாங்க, ரெண்டு பேரும் மாநில சுயாட்சிக்காக சத்தம் போடுறான்னு சொல்றாங்க, ரெண்டு பேரும் ஜிஎஸ்டியில எங்களை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றாங்க மத்திய அரசை. ஏதாவது ஒரு கொள்கையில திமுகவும் அதிமுகவும் முரண்பட்டு இருக்கா? இல்லையே. அதிமுக ஒரு மாநில கட்சியா இருந்து ஒரு ஃபேமிலி டைனாஸ்டிக் ரூலோ அதுவோ இல்லைன்றது உண்மை. ஒரு எம்ஜிஆர்ன்ற ஒரு பிரபல நடிகர், ஒரு பிம்பம், அவர் வந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதான்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, ஒரு மிகப்பெரிய பிம்பம், அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு நீங்களே பாருங்க. அதனாலதான் இப்போ வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய கிரைசிஸ் இருக்கு. அந்த பிம்பம் இருக்கிற அளவுக்கு ஒரு தலைவர் இல்லை அங்க. அதனால எடப்பாடி அவர்கள் தலைவர் இல்லைன்னு நான் சொல்லலை. அவரால் முடிஞ்ச வரைக்கும் உள்கட்சி பூசல அவரால் இந்த அளவுக்கு தான் மேனேஜ் பண்ண முடியும். இதுக்கு மேல மேனேஜ் பண்ணாருன்னா அவரோட பதவி போயிடும்னு அவர் நினைக்கிறாரு. அதனாலதான் அதிமுக இன்னைக்கு இந்த நிலையில இருக்கு. திமுக அந்த நிலையில வரக்கூடாதுன்றதுக்காக தான் முதல்லயே அடுத்தது யாருன்றத முன்கூட்டியே அவங்க அதை தெரிவிக்கிறாங்க. குடும்ப அரசியல் தான், குடும்பத்துல இருந்தா முதலமைச்சர் வரப்போறாங்க. ஆனா மக்கள் ஓட்டு போட்டாதான் வர முடியும். மக்கள் அதை வேணான்னு சொல்லலாமே. உதயநிதியை திருவல்லிக்கேணிலே annamalai நின்று தோக்கடிக்கலாமே. அண்ணாமலையோ விஜய் அவர்களோ குடும்ப அரசியல் கூடாதுன்னு சொல்லி திருவல்லிக்கேணியில் நின்று உதயநிதி அவர்கள் தோக்கடிக்கலாமே.
சனாதனத்தை பற்றி தவறாக பேசிய திமுக வும் இந்து மத மக்களின் நம்பிக்கையை மதிக்கும் அண்ணா திமுகவின் கொள்கையும் எப்படி ஒன்றாகும்?
இன்றைய நிலையில மேனிபெஸ்டோலயோ இல்ல கட்சி புத்தகத்திலேயோ திமுக மக்கள் நம்பிக்கை எதிராக ஏதாவது சொல்லியிருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் 25 வருஷத்துல மேனிபெஸ்டோல மக்களுக்கு எதிராக திமுக எதுவும் பண்ண மாதிரி தெரியல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தானே 40க்கு 40 வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? சனாதனத்தை பத்தி பேசுறாங்க. அதுல இருக்கிற ஒரு சில குறைபாடுகளை சொல்லி வாக்கு சேகரிக்கிறாங்க. திமுகன்ற ஒரு கட்சிக்கு 117 பேர் இருந்தாதான் அவங்களால ஆட்சி அமைக்க முடியும். தமிழக மக்கள் ஒரு 117 சீட்டு கொடுக்குறாங்கன்னா அதுல இந்த நம்பிக்கை உள்ள மக்களும் இருக்காங்கல்ல, நம்பிக்கை இல்லாத மக்கள் மட்டுமா இருக்காங்க?
உதயநிதி, annamalai, விஜய் இந்த மூவரின் அரசியல் ஆளுமை பற்றி.
வெற்றி கூட்டணியில உதயநிதி இருக்காரு, அதனால அவரு பேசுற விஷயங்கள் எடுபடுதுன்னு சொல்லலாம். மற்றபடி இந்த 3 நபர்களுமே அரசியல்ல ஒரு சில முக்கியமான விஷயங்களை வெளியெடுத்து மக்களுக்காக போராடி இல்லை ஒரு கொள்கைக்காக போராடி இந்த 3 பேரும் எதுவும் இன்றைய நிலையில பண்ணலன்றதான் என்னோட கருத்து. annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தடாலடி அரசியல் பண்றாரு. சில பேருக்கு அது பிடிச்சிருக்கு. அது வாக்குகளா மாறுமா மாறாதானா இது வரைக்கும் மாறல. ஆனா அது அவருக்கு பலன் கொடுக்குதா இல்லையான்றது 2026 தான் தெரியும்.
உதயநிதி, annamalai, விஜய் இவர்களின் அரசியல் எதிர்காலம்.
உதயநிதி அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அவங்க கட்சி வெற்றி பெற்றால். அண்ணாமலையோட எதிர்காலம் மத்திய பாஜக கையில தான் இருக்கே தவிர அவர் கையில ஒன்றும் இல்லை. அவர் இதே மாதிரி தடாலடி அரசியல் பண்ணலாம். அதற்கு உண்டான பலன் 20லிருந்து 40 சீட்டு பாஜகவுக்கு 2026 வெற்றி பெற்றால் அவரை பாராட்டுவார்கள். அப்படி வெற்றி பெறவில்லை என்றால் அவர்கள் ஒரு நிமிடம் கூட காத்திராமல் அவரை மாற்றி விடுவார்கள். இதுதான் மத்திய தேசிய கட்சிகளோட ஃபார்முலா. இன்றைய நிலையில் அமித்ஷா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த வாய்ப்பு வந்து 2026 வரைக்கும் நிலைக்குமான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கு. பாஜக கட்சிக்குள்ளேயே உள்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவருக்கு ஆதரவாகவும் அவருக்கு எதிராகவும் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால 2026 வரை அவர் நீடிப்பாருன்றதுல எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்கு. அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இது எல்லாமே அதிமுகவோட கூட்டணி நடக்குமா நடக்காதா என்ற அதை பொறுத்து தான் இருக்கு. எடப்பாடி அவர்கள் ரொம்ப தெளிவு தெளிவாக சொல்லியிருக்காரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு. அது எப்படி போறதுன்றதை பார்த்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லை என்றால் annamalai தொடரலாம், கூட்டணி இருக்கும் என்றால் annamalai தொடர வாய்ப்பில்லை.
அண்ணாமலையை பயன்படுத்தி பின்னர் விலக்கி வைப்பார்கள் என்று சொல்லிவிட்டு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பார்கள் என சொல்வதில் முரண்பாடு உள்ளதே.
நான் கான்ட்ரடிக்டே பண்ணல. 2024 தேர்தலில் 272 அவங்களுக்கே வந்திருந்தா அவங்களுடைய பாணியே வேற மாதிரி இருந்திருக்கும். இன்றைய நிலையில அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி வராத காரணத்தால் எல்லா ஸ்டேட்லையுமே கொஞ்சம் மெதுவாக தான் ஆக்ஷன் எடுக்க பார்க்குறாங்க. நம்பர் 1. நம்பர் 2, மத்திய பாஜக தலைவர், அந்த தலைவர் பதவியே இப்போ இன்னும் காலியா இருக்கு. நட்டா அவர்களோட பதவி ஜூன் 30ஓட முடிஞ்சு போச்சு. இன்னும் அவங்க மத்திய தலைவரே நியமிக்கல. ஸோ அதனால மாநில தலைவர் மாற்ற மாட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. புது மத்திய தலைவர் வந்தப்புறம் மாநில தலைவர் மாற்றப்படலாம். இன்னும் ஒரு 3 மாசம் போட்டோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்றைய நிலையில அவங்க annamalai அவர்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏன் நான் சொல்றேன்னா, அவர் மாநில தலைவராக தொடர்ந்து இருக்கார். 25 அவங்களுக்கே தெரியும் வராதுன்னு. ஆனா 25ன்னு ஒரு டால் கிளைம் கொடுத்துட்டு 2 சீட்டு கூட வராதது அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. கேரளால ஒரு சீட் வந்துருச்சு, tamilnadu ல இன்னும் வரல. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன் ஒரு நிகழ்ச்சியில, கேரளா tamilnadu சேர்ந்து ஒரு சீட் தான் வரும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதனால நான் கான்ட்ரடிக்டே பண்ணல. போக போக தான் தெரியும் annamalai மேல இன்னும் நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்று. அதிமுக வந்து வெளில சென்ற பன்னீர்செல்வமும் sasikala அவர்களும் திருப்பி உள்ள வருவாங்களா இல்லையான்ற அந்த ஒரு சர்ச்சையெல்லாம் முடிவுக்கு வந்து கூட்டணி உண்டா இல்லையான்றது தெரிஞ்ச அப்புறம் தான் நம்ம அண்ணாமலையோட எதிர்காலத்தை பத்தி பேச முடியும்.
உதயநிதி, annamalai, விஜய் இந்த மூவரின் பிளஸ் மைனஸ்.
பிளஸ் நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து அவருடைய குடும்பம் தான். குடும்பத்துல அவரோட தந்தை முதலமைச்சராக இருக்காரு, அது ஒரு பெரிய பிளஸ் அவருக்கு. அந்த கட்சியும் அவங்க முதலமைச்சர் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க, அது ஒரு பெரிய பிளஸ். அந்த குடும்பம் தான் அவருக்கு மைனஸாகவும் இருக்கும். ஏன்னா குடும்ப அரசியல்னு சொல்லி எதிர்கட்சிகள் அவருக்கு எதிராக வாக்கு சேகரிப்பாங்க. ஸோ அதனால அவருக்கு பிளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான். annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட பிளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தைரியமா பிரஸ்ஸை எதிர்கொள்றாரு. மைனஸ் என்னன்னா, பாஜகன்ற ஒரு கட்சிக்கு இங்க ஒரு பெரிய பலம் இல்லை tamilnadu ல. அவரு எவ்வளவு முயற்சித்தாலும் அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் தனியா அவங்க நின்றால் அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப மிக மிக குறைவு. அவருடைய ரசிகர்கள் தான் அவருக்கு மிகப்பெரிய பலம். விஜய் அவர்கள் பத்தி பலவீனம் நான் சொன்னேன்னா, அவருக்கு எந்த விதமான அரசியல் ஆலோசகர்களோ என்ன மாதிரி அவரை பிரேம் பண்ணி கூட்டு போக போறான்றதுல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதை அவரை எப்படி எடுத்துட்டு போறாரு? ரஜினிகாந்த் அவர்களே புதுசுன்னு தான் சொன்னாரு 2017-18. அதனால அது அவருக்கு ஒரு மைனஸா இருக்கும்.
உதயநிதி, annamalai, விஜய் இந்த மூவரும் அண்ணா திமுகவிற்கு எதிராக தேர்தலில் நின்றால் அண்ணா திமுக அதை எப்படி எதிர்கொள்ளும்?
அதிமுக வர்சஸ் திமுகன்னு தான் வரணும்னு எடப்பாடி அவர்கள் விரும்புறாரு. அதுவும் பெரும்பாலான தொகுதிகள்ல அதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். annamalai அவர்கள் எதிர்கொள்றதுக்கு அதிமுக வந்து 2 விதமா எதிர்கொள்ளலாம். மத்திய பாஜகவுடன் பேசி கூட்டணி அமைச்சு ஒரு பக்கம் போகலாம். அப்படி இல்லைன்னா எடப்பாடி அவர்கள் இப்ப சொல்ற மாதிரி பாஜகவுடன் என்றுமே கூட்டணி இல்லைன்னு சொல்லி அண்ணாமலையை மார்ஜினலைஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். திமுக அதிமுகன்னு தான் இருக்கணும்னு நினைச்சாருன்னா எடப்பாடி அவர்கள் அதை செய்யலாம். மூன்றாவது தான் கடினமான கேள்வி. நான் முதல்ல நிகழ்ச்சி ஆரம்பத்திலே சொன்னேன், விஜய் அவர்களை அவங்க எப்படி எதிர்கொள்வாங்கன்னா, விஜய் எப்படி வராரு, யாருக்காக வராரு அப்படின்னு சொல்ற வரைக்கும் விஜய் அவங்க தொடவே மாட்டாங்க.
அவர் வந்து 234ன்னு சொல்லிட்டாருன்னா, அப்ப அவங்கள எதிர்கொள்ள வேண்டிய நெசசிட்டி இருக்குமே தவிர, அவர் 40 தான் நிக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, எடப்பாடி அவர்கள் எதுக்கு அவருக்கு அகெயின்ஸ்டா போகணும்? என்ன சொல்றாரு? யாருக்காக வராரு? எப்படி வரப்போறாரு? எதை சொல்லி வராரு? கொள்கை என்ன? அதெல்லாம் சொன்ன அப்புறம் அதிமுக அதை ஒரு முடிவுக்கு வரும்.
Hi viewers, Masala Vision சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.